கால்களால் பயன் என் கரை கண்ட உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சுழ கால்களால் பயன் என். குற்றாலத்துறை கூத்தன் நல்லால் நமக்கு உற்றார் ஆர் உளரோ இருமாந்திருப்பண்களோ ஈசன் பல்கன தென்னப்பட்டு சிறுமான் ஏந்தி தன் சேவடி கீழ் சென்றங்கிருமாந்திருப்பன் கொளோ. தேடி தேடோன தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். எங்க இருக்கார் பெருமான்? உள்ள இருக்காரா? எங்க காதுலயோ கண்ணிலையோ மூக்குலையோ எங்க இருக்காரு? ஆமா, நெஞ்சே நீ நினையாய், முன்ன நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் இல்லையா? நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன். குற்றாலத்துறை கூத்த நல்லா நமக்கு, அதனாலதான் இங்க கூத்த பெருமானை வைக்கலாம்னு சொன்னார் ஐயா. இல்லைன்னா அம்மையப்பரோ விடைமேல் அம்மையப்பரோ அல்லது சோமாஸ் வேற சோமாஸ் கத்திர வச்சிருக்கலாம். குற்றாலத்துறை கூத்தன் தான் நமக்கு துணை. அவர் தான் நெஞ்சமிடமாக கோயிலா கொண்டவன். நெஞ்சே நீ நினையாய். ஆமாம், அதனால தான் கூத்தன் இங்கே வந்திருக்கிறார், நம்மளை தேடி வந்திருக்கிறார். அவர் நம்ம பார்த்துக்கணுமா இல்லையா? ஆமாம். 8ஆம் தேதி 9ஆம் தேதி விழா எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆமாம் ஆமாம். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல். அதாங்க சைவத்துக்குரிய இலக்கணம். அவர்தான் நடக்கக்கூடிய விழாவை கண்களால் கண்டு மகிழும். கண்கால் காண்மின்களோ. இந்த திரு அங்கமாலை முழுக்க முழுக்க சாமி தான். வாக்கே நோக்கிய மங்கை மணாளன்னு பேர் சாமிக்கு. என்ன பேருங்க? வாக்கே நோக்கிய மங்கை மணாளன் சாமி பேரு. இந்த அம்மா இருக்கிறாங்க பக்கத்தில் ஒரு அம்மா இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் வாக்கே நோக்கிய மங்கை. நாமெல்லாம் வாக்கே நோக்கிய மங்கை எங்க நம்ம நோக்கிறோம்?
சாமி என்ன சொல்றாரோ அதை பார்த்துக்கிட்டு அம்மா இருப்பாங்களாமா. தில்லையினுடைய கூத்து ரகசியம். தில்லையில போய் பார்த்தா தெரியும், நேரடியாக பார்த்தா சாமி மட்டும் தான் தெரிவார். பக்கவாட்டில் நின்று பார்த்தீங்கன்னா அம்மை தெரிவாங்க, சாமி தெரிய மாட்டார். அம்மையினுடைய திருக்கண் சாமியினுடைய திருவாயை பார்த்த மாதிரி இருக்குமா. சாமி என்ன சொல்றாருன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்களாமா. சாமி சொன்ன மாத்திரத்தில் வந்து அருள் செய்வாங்க. அதனால அருள் அம்மைன்னு பேரு. அம்மைக்கு என்ன பேருங்க? அருள் சக்தி, திரோதானம். சைவசித்தாந்தத்தில் சொன்னாங்களா? எனக்கு தெரியாதுங்க, சொல்லுங்க. ஆமாம், திரோதானம்னா அம்மை தான். அம்மை தான் அருள் செய்வா. சாமி நேரடியாக வந்து அருள் செய்ய மாட்டார். சாமி நேரில் வந்து அருள் செய்ய மாட்டார். அம்மை எனக்கு சொல்லுங்க. திருவாசகமா படிக்கிறீங்க, கேட்ட சொல்ல மாட்டேங்கிறேன். அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லணும். அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார். யாரும் வர மாட்டாங்க, அவங்க தான் அருள் செய்வா நமக்கு. அதனால என்ன பேருங்க அவளுக்கு? வாக்கே நோக்கிய மங்கை மணாளன். அவன் தான் நமக்கு துணை. குற்றாலத்துறை கூத்து நல்லா நமக்கு அவ்வளவுதான். வேற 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 பேச்சு வேண்டவே வேண்டாம். அவ்வளவு உயர்ந்த தத்துவம் இது. தத்துவம் இது நடராஜ தத்துவம். சாமி இல்லை, அது வெறும் சாமி இல்லை. அது ஏதோ ஒரு காலை ஊன்றி ஒரு காலை தூக்கிட்டு ஒரு கை வீசிக்கிட்டு ஒரு கை வச்சிருக்கிறாருன்னு நினச்சிட்டு அது உருவம் கிடையாது, தத்துவம். அது ஒவ்வொன்றும் ஒரு தத்துவம். நடராஜனை வச்சு பேசினா வருட கணக்கில் பேசலாம், ஆண்டு கணக்கில் பேசலாம். அவ்வளவு செய்தியை தன்னிடத்தில் வச்சுக்கிறார் பெருமான். ஆமாம், அவ்வளவு செய்தி இருக்குது. அதை உட்காந்து பேச ஆரம்பிச்சோம்னா நாள் பத்தாது நமக்கெல்லாம். அவ்வளவு செய்தி இருக்கு. ஒவ்வொரு பாடலையும் பெருமானை குறிப்பிடாம எந்த திருமுறையிலும் வரவே வராது. உற்றாரை யான் வேண்டேன் சொல்லுங்க, கற்றாரை யான் வேண்டேன் உனக்கு உன் கற்றாவின் மனம் போல. அவ்வளவுதான், வேற யாரும் வேணாம் நமக்கு. வருத்தமாக தான் இருக்கும், என்னால சொல்லிக்கலாம். கணவனுக்கு மனைவி வேண்டாம், மனைவி கணவன் வேண்டாம், பிள்ளைகள் வேண்டாம், சொற்றம் சொந்த பந்தம் வேண்டாம், நண்பர்கள் வேண்டாம், யாரும் வேண்டாம். உற்றாரை யான் வேண்டேன் வேண்டாம், ஊர் வேண்டேன் வேண்டாம். திருப்பத்தூர் எனக்கு எதுக்கு ஒரு யாது ஊரே யாவரும் கேளீர். ஊர் வேண்டேன், யார் உங்க பேர் என்ன? என் பேர் கல்யாணம் சுந்தரம். தேவையில்லை. எத்தனை நாள் வரைக்கும்? போற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க? மூணே எழுத்து தான். PhD, MA, MEd, BSc, BSc, MSc, இன்னும் ABCD மொத்தம் எழுத்து எடுத்து போட்டுக்கலாம். என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை.
அவன் அருள் தான். அவன் திருவடி கீழே போய் நின்னா போதும். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். அவ்வளோதான். திருமந்திரம் போலாம். மதிவட்டமாக வரை ஐந்தும் நாடி இது விட்டு இங்கீர் ஆரமர்ந்ததனால் பதிவட்டத்துள் நின்று பாலிக்குமாறும் அது விட்டு போமாறு ஆயலுற்றேனே. அடுத்த பாடல். திருந்து தினம் அத்தினத்தினொடு நின்று இருந்தறினால் ஒன்றிரண்டிரு மூன்று பொருந்திய நாளோடு புக்கறிந்து ஓங்கி வருந்துதலின்றி மனை புகழாமே. எங்க புரட்டாசி மாதம் போய் கும்பாபிஷேகம் வச்சுருக்கிறீங்களே, யார் செய்வா அந்த வேலையை அப்படின்னு நான் கேட்டேன். அந்த ஐயா பார்த்து, அமைப்பாளர் பார்த்து கேட்டேன், எங்க புரட்டாசி மாதம் யாராவது செய்வாங்களா? புரட்டாசி மாதம் செய்யக்கூடாதுங்க இதெல்லாம் சொன்னேன். அவர் என் பேச்சு வச்சுக்கல. ஆமாம்,
பெருமாளுக்கு எதுங்க புரட்டாசி? நமக்கு தான் ஏன் புரட்டாசி, பெருமாளுக்கு எது புரட்டாசி?
அப்படிங்களா? சிஸ்வா. முறை முறை ஆய்ந்து முயன்றிலராகில் இறை இறையார்க்கும் இருக்க அரியது மறையது காரணம் மற்றொன்றும் இல்லை பறையறியாது பணிந்து முடியே. தண்டுடன் ஓடி தலை பெய்த யோகிக்கு மண்டல மூன்றும் மகிழ்ந்துடல் ஒத்திடும் கண்டவர் கண்டனர் காணார் வினை பயன் பிண்டம் பிரிய பிணங்குகின்றாரே. அதை ஒரு பாடுங்க. இந்த மூன்றாவது வரி நான்காவது வரி முன்னொரு படிச்சு பாருங்க ஐயா. மூன்றாவது வரி நான்காவது வரி படிங்கன்னு சொன்னேன்.
பாட சொல்லமா படிங்க, நீங்களே படிங்க, என்ன சொல்லிக்கிறான்னு பாருங்க.
இத்தனை ஆசிரியர்கள் இருக்கிறீங்க, ஒருவர் படிக்க மாட்டீங்களா? ஒருத்தரும் இருங்க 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 இருங்க, வேகமாக ஓடக்கூடாது. நான் சொல்லட்டுங்களா? நான் சொல்லட்டுமா? சரியாக்குதான்னு பாருங்க. கண்டவர் கண்டனர், கண்டவர் அவ்வளோதான். காணார் நான் ஒன்றும் சொல்லலை. பிண்டம் பிரிய அவ்வளோதான். 10ஆம் தேதி யாரெல்லாம் வர்றீங்களோ அவங்கெல்லாம் பார்த்தவங்க. வரல, எனக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் பிள்ளை காய்ச்சல், எங்கள் மச்சனை வந்தார், மாமா வந்தார், மாமனார் வந்தாங்க அப்படின்னு வராத விட்டீங்கன்னா என்ன காரணம் அதுக்கு? அவ்வளோதான். அப்புறம் என்ன ஆகும்? பிண்டம் பிரிய அவ்வளோதான், மீண்டும் பிறப்பு. நல்லா கவனம் வச்சுக்கோங்க. யார் ஒருத்தங்க ஆடி அமாவாசையில் காவேரிக்கு போய் கங்கைக்கு போய் நான் பிண்டம் வைக்கிறேன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் மீண்டும் பிறப்பு உண்டு. நல்லா கவனம் வச்சுக்கோங்க. பிறப்பினுடைய ரகசியம் முக்தி பேர் தான். நமக்கெல்லாம் முக்தி வேணுமா, மீண்டும் பிறப்பு வேணுமா? முக்தி வேணும்னா பிண்டம் வைக்காதீங்க. நான் எங்கள் அப்பாவுக்கு ராமேஸ்வரம் திதி கொடுக்குறேன், காசியில் கயா போய் திதி கொடுக்குறேன், செல்லவே செல்லாது, செல்லவே செல்லாது. வச்சா மீண்டும் அவங்க வந்து பிறப்பாங்க. இப்போ மனுஷனாக பிறந்திருப்பாங்க, அடுத்த பிறவியில் அவ்வளோதான். புல்லாகி பூடாய் புழுவாய் பரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய். அது ஒன்றும் மனப்பாடம் பண்ணிட்டோம், அதெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டோம், அதெல்லாம் சொல்லிடுறோம். ஆனால் அது என்ன அர்த்தம்னா, திரு மணிவாசகர் பாடினாருங்க சிவபுராணத்தில். கோயிலுக்கு போனால் சொல்கிறது தாங்க, கோயிலுக்கு போனால் சொல்கிறது தான். மற்ற நேரத்தில் என்ன பண்ணுறோம்? மறந்துடுறோம். பிண்டம் வச்சிங்கன்னா திதி கொடுத்தீங்கன்னா மீண்டும் அவங்க என்ன பண்ணுவாங்க? வந்து இந்த பூமியில் பிறப்பாங்க. நல்லா கவனம் வச்சுக்கோங்க. சித்தாந்தம் சொல்லக்கூடிய உண்மை முக்தி பேர். முக்தி பேருக்கு என்ன வழின்னு சொன்னால் தொண்டு செய்தல் தான் முக்திக்கு வழி. இங்கே வேற என்ன பண்ணாலும் முக்தி கிடைக்காது. முக்தி கிடைக்காதா? கிடைக்காதா? கிடைக்குமா? கிடைக்காதா? கிடைக்காதா? ஆ, கிடைக்கவே கிடைக்காது. தொண்டு பண்ணால் மட்டும்தான் முக்தி. நீங்கள் வேற என்ன பண்ணாலும் முக்தி கிடைக்காது.
அவங்க ஆன்மா சாந்தி அடையணுன்றாங்க. ஆன்மா சாந்தி அடைய பித்ரு தர்ப்பணம் கொடுக்கணும்.
வீடு எளிதாமே, நீங்கள் வேற ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. திருநீர் ஆரம் கண்டிகை பார்த்தால் கையெடுத்து கும்பிடுங்க, சிவாய நம, அவ்வளோதான். இந்த முத்தம் கொடுக்கறது, கண்ணில் போட்டுக்கிறதுக்கெல்லாம் முக்திக்கு வழி கிடைக்காது. தொண்டு செய்யணும், திருமுறை பாடணும். எளிமையான வழி, ரொம்ப எளிமையான வழி. அமைதியாக உட்கார்ந்து மாதர் பிறை கன்னியானை எங்க வீட்டில் உட்காந்துட்டா பாடலாம். ஒரு கோயிலுக்கு போய் இறைவன் திருமுன் அமர்ந்து ஒரு அருமை அருமை. அதுதான் அந்த திருமுறையை பாடுறது தான் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப எளிமையான வழி. கால ஐயா சொல்லியிருப்பார், கையில் உழவாரமும் வாயில் தேவாரமும் வச்சார் திருநாவுக்கரசு நாயனார். பணி செய்துக்கிட்டே இருப்பார், உழவார பணி செய்துட்டு இருப்பார், உழவார பணி செய்துட்டு இருப்பார், தேவாரம் பாடுவார். இரு நில நாய் தீயாகி நீரும் ஆகி இயமான நாயெறியும் காற்றும் ஆகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாயட்ட மூர்த்தியாகி. அப்படிதான் பாடினார். கையில் உழவாரப்படை இருக்கும், புல் பூண்டு செடியெல்லாம் செதுக்கிட்டே இருப்பார். அதெல்லாம் எடுத்து எடுத்து என்ன பண்ணுவார், தூக்கி என்ன பண்ணுவார், உரமாக போட்டுருவார். அதான் உழவாரம் செய்தார். கோவில் சுற்றி இருக்கிற புல் பூண்டு செடி கொடியெல்லாம் சுத்தம் செய்வார். அப்படி சுத்தம் செய்கின்ற நேரத்தில் அங்கே என்ன இருந்தது? நவரத்னங்கள், பொன், மணி, முத்து, பவழம், கோமேதகம், வைரகம், புஷ்பராகம் அத்தனை கொட்டி கிடந்ததாமா. அப்படியே குப்பையோட சேர்த்து தூக்கி போய் போட்டாராம். நாமளும் தான் என்ன பண்ணியிருப்போம்? ஆமாம், நாமளாம் உங்களை சொல்லலை, பொதுவாக மக்களை சொல்கிறேன் நான், உங்களையெல்லாம் சொல்ல, உங்களை போய் சொல்ல முடியுமா? அப்படி உழவாரமும் தேவாரமும் தான் முக்திக்கு வழிவகுக்கும். உழவாரம் மேலே செய்ய முடியல. சிவமடத்துல சாப்பாடு போட்டு ஃபேன் போட்டு லைட் போட்டு உட்கார வச்சுக்கிறாங்க, எங்கே போய் எங்கே உழவாரம் செய்யறது? தேவாரம் பாடுங்க. தேவாரம் பாடினா முக்திக்கு வழி, பாடலைன்னா அவரவர் வினை பயன், அவரவர் வாழ்க்கை, அவ்வளோதான். நீங்கள் பித்ரு தோஷம் வருது, அந்த தோஷம் இந்த வருது, எதுவுமே உங்களை ஒன்றும் பண்ணாதுங்க. ஒரு கோயிலுக்கு போய் உங்கள் பிறந்த நாள், ஒரு திருமண நாள், தந்தையோட நினைவு நாள், தாயோட நினைவு நாள், குழந்தையினுடைய பிறந்த நாள், குழந்தை 25 கிலோ இருக்கான்னா 25 கிலோ கேக் வாங்கி வெட்டினா முக்தி கிடைக்காது. ஒரு கோயிலுக்கு போங்க, கோயிலுக்கு சாமியோட துணியெல்லாம் போட்டு எட்டு வந்து துவச்சி கொடுங்க, கோயிலை கூட்டி பெருக்குங்க. உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அழுக்கத்தை தொடச்சி வரோம் இல்லையா, அந்த மாதிரி கோயிலை போய் ஒரு ஒட்டடை அடிங்க. என்னால் கோயிலுக்கு போக முடியலைங்க, கோயில் இடம் இல்லை அப்படின்னா எங்கள் சிவமடத்துக்கு வாங்க, அங்கே நிறைய வேலை இருக்குது. 10ஆம் தேதி வாங்க, எக்கச்சக்கமான வேலை இருக்குது. 9 8ஆம் தேதி வந்துருங்க. ஆமாம், மண்டபத்துக்கு ஃபுல்லாக பூ டெக்கரேஷன் பண்ணணும், கொடியெல்லாம் தோரணம்லாம் கட்டணும், நிறைய பண்ணியிருக்குது. அந்த கிளியெல்லாம் ஓலையில் பின்னி கோர்க்கணும், கட்டணும், அதெல்லாம் வேலை இருக்குது. வந்து என்ன
9ஆம் தேதிங்க ஐயா, 10ஆம் தேதி.
8ஆம் தேதியே வாங்கலாம். என்ன முழுகி போச்சு? என்ன நீங்கள் ஃப்ளைட் ஏறி போகிறது நின்று போச்சு, இல்லை ரயில் ஏதாவது நின்று போச்சா? இது அங்கே இருக்கிற வீடு 2 கிலோமீட்டர் எட்டி வச்சா நடந்தாப்புல வந்துடலாம். நான் தான் அங்கே 60 கிலோமீட்டர் வரணும். உங்களுக்குலாம் எட்டி பிடிச்சாப்புல.
நீங்களும் முன்னாடியே வந்துருங்க.
நான் முன்னாடி தான் வரேன், பின்னாடி போனால் விழுந்துரும்ல, முன்னாடி தான் வரேன், கவலைப்படாதீங்க.
அதனால 8ஆம் தேதி மாலையிலிருந்து வந்து உங்களால் இயன்ற பணியை செய்யுங்க. அந்த தொண்டு செஞ்சா யாருக்கு போகுது? ஐயா அமைப்பாளர் ஐயாவுக்கு போகுது, யாருக்கு போகுது? அவன் திருவடிக்கு போகுதுங்க. கூத்தன் வரக்கூடிய இடத்துல இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால். உட்காந்து ஒரு தேவாரம் பாடுங்க. வகுப்புல சொல்லி கொடுத்ததெல்லாம் அங்கே பாடுங்க. வீட்டில் தான் பாடுறதில்ல, அங்கேயாச்சும் வந்து பாடுங்க. இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால். அங்கே வந்து தேவாரம் பாடுங்க. வீட்டிலேருந்து வரும்போது வெறுங்கை வீசி வராமல் வீட்டிலேருந்து இருக்கிற மலர்லாம் பறித்து கொண்டு வாங்க. துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் அப்படி கொண்டாங்க. உட்காந்து பூ கட்டுங்க. திருமுறை பாடிட்டு பூ தொடுத்து கொடுங்க. ரெண்டு பேரும் இங்கே பணி செய்கிறாங்க பாருங்க. நாலு தூரம் அவங்களுக்கு பூ வாங்குறது, கட்டுறது, போடுறது தான் வேலை. அவங்களுக்கு வேற எந்த வேலையும் இல்லை போடுறது. அந்த அம்மாவுக்கு இங்கே போயிட்டாங்க, அங்கே போட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு அதான் வேலை. கடைக்கு போவாங்க, பூபதி பாக்கெட்லேருந்து பணம் எடுத்துக்குவாங்க, கடைக்கு போவாங்க, பூ வாங்குவாங்க. அம்மா வண்டிக்கு பெட்ரோல் போடுறதுக்கு வாசல் வச்சு தூக்கிட்டு போயிட்டியா, பெட்ரோல் நாளைக்கு போட்டுக்கலாம் போங்க அப்படின்னு கொண்டு வந்து பூ வாங்கிட்டு வந்து கட்டி என்ன பண்ணுவாங்க, அதை அழகழகாக மாலை கட்டுறாங்க, அழகழகாக கட்டுறாங்க. மல்லிப்பூட சரசரமாக கோர்த்து போடுவாங்க. பார்க்குற கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்படி இருக்குங்க. அதாங்க தொண்டு. துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால். எங்கள் வீட்டில் பூச்செடியே இல்லைங்க, நான் எங்கேருந்து பறிச்சு வரது? பக்கத்து தோட்டமாக பறிச்சுட்டு வாங்க. திட்டினா திட்டு வாங்கிக்கோங்க, திட்டினா வாங்கிக்கோங்க. ஏன் அறிவு இருக்குதா? பூ அழகழகாக பூத்துருக்குதா பறிச்சுட்டு போறியே, ஏன்டா வீணா பூ மண்ணில் கிடந்து மண்ணோட மண்ணாக போகுது, போனால் பெருமாள் திருவடிக்கு போகுமே அப்படின்னு பறிச்சுட்டு வாங்க. அவனுக்காக ரெண்டு திட்டு வாங்கிக்கலாம், தவறு இல்லை. பறிச்சுட்டு வாங்க, மொத்தம் பறிச்சுட்டு வாங்க, தொடுத்து கொடுங்க, சாமிக்கு போடலாம். கடையில் காசு கொடுத்து போனாலும் ஒரு நாள் 350 ரூபா சொல்கிறான். இப்போ கையில் கட்டி போடுறதுக்கு தான் பவர் அதிகம். சாமி அதை தான் வேண்டுவார். என்ன மரப்பூ, கொடிப்பூ, செடிப்பூ, காட்டுப்பூ, கோட்டுப்பூ, எத்தனை விதம் இருக்குது. முருகநாயனார் புராணத்தில் படிங்க, அதில் எவ்வளவு பூ சொல்லியிருக்குது பாருங்க. அந்த பூவில் பறிச்சுட்டு நல்லா வாசம் மிக்க மலராக பறிச்சுட்டு வாங்க. அதை கையால் அன்போடு தொடுங்க. விதவிதமாக மாலை கட்டுங்க. ஒன்று சரமாக கட்டுங்க, ஒன்று கோர்த்து கொடுங்க, ஒன்று தொடுத்து கொடுங்க, ஒன்று இண்டை கட்டி கொடுங்க. எத்தனை வகை இருக்குது. முருகநாயனார் புராணத்தை படிக்கணும், படிக்காமல் போனால் வராது. அப்படி செய்யுங்க, கொண்டு வந்து கொடுங்க. என்னால் அதுவும் முடியலைங்க, பூ கிடைக்கல, பக்கத்து வீட்லேயும் பூ இல்லை, எனக்கு மனசு இல்லைங்க, பறிக்கிறதுக்கு கை இல்லை, நடந்து போகிறதுக்கு கால் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? வந்து உக்காந்துக்கோங்க. தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால். ரெண்டு சொட்டு தண்ணீர் விடுங்க கண்ணிலேருந்து. ரெண்டு சொட்டு கண்ணிலேருந்து தண்ணி வந்தால் போதும், அவன் திருவடி நனையும். அவன் திருவடி நனைஞ்சா நம்ம பின்னாடியே வந்துடுவான், எங்கேயும் போக மாட்டான். இணையா திருவடி என் தலைமையில் வைத்தலுமே துணையான குற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அவ்வளோதான், அதான் அன்பு. அவன் திருவடிக்கு ரெண்டு சொட்டு கண்ணீர். தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருவாள். அதுவும் என்னால் முடியலைங்க, கண்ணில் தண்ணி வரலைங்க, வத்தி போச்சு. சென்னையில் அஞ்சலி கூப்பினர் ஒருவாள். அப்படி கையெடுத்து கும்பிடுங்க, பெருமானே நீ தான் எனக்கு எல்லாம், உற்றார் ஆர்வலரோ உயிர் கொண்டு போகும் பொழுது குற்றாலத்துறையும் கூத்தா அப்படின்னு அப்படி கை தூக்கி தொழுது வழிபாடு செய்யுங்க. அதுக்கு சாமி இறங்கி வருவார். வேற எதுக்கும் இறங்க மாட்டாருங்க சாமி. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே. இவ்வளவு பெரிய மலையா இருக்கிறார் சாமி. சின்ன கயிற்றுல அன்புன்ற சின்ன பிடியில ஒடுங்கிடுவாருங்க. நம்ம அன்பு தான் அவருக்கு வேணும், வேற ஒன்றும் வேண்டாம். அந்த தொண்டு செய்யக்கூடிய உள்ளம் வேணும். பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்க பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து, ஆர்வத்தை உள்ளே வைக்காம செய்கிற எந்த தொண்டும் தொண்டாகாது. நாளை 8ஆம் தேதி வாங்க, தொண்டு செய்யுங்க. 9ஆம் தேதி வாங்க, வழிபாட்டை பாருங்க. 10ஆம் தேதி வாங்க, வழிபாட்டை பாருங்க, கருணை செய்வாங்க. திருச்சிற்றம்பலம். செப்டம்பர் மாத திட்டம் அடுத்த வகுப்பில் செப்டம்பர் மாதத்தையும் அக்டோபர் மாதத்தையும் சேர்த்து பாடிக்கலாம். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான் மறையரங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கைலாய பரம்பரையில் சிவஞான போதறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்குவோர் மெய்ஞானபானுவாகி குயிலாரும் மொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை திருமந்திர வகுப்பு.
திருச்சிற்றம்பலம்.
ஐயா, இதுக்கு கொஞ்சம் விளக்கம் மட்டும் கொடுங்க ஐயா.
யார் யார் மாணவர்களை சேராமல் இருக்கிறீங்களோ அப்ளிகேஷன் கொடுத்து அடுத்த வாரம் சேர்ந்துருங்க.
இப்போ இது முடிச்சதும் விளக்கம் கொடுங்க.
8ஆம் தேதி நம்ம சிவமடத்து அடியார்கள் அனைவரும் வந்து நம்ம இங்கே பக்கத்திலே இருக்க.